Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி. Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். வாழ்க்கையில வெற்றி வேணும் அப்படின்னாக்கா அதை தேடி இங்க அங்க எங்கேயும் அலையவே வேணாங்க. வாழ்க்கையின் விளிம்பில் நின்று தத்தளிக்கும் கண்களுக்கும் இதோ இருக்கு உங்களுக்கான வெற்றியின் ரகசியம் என்று அந்த ரகசிய பெட்டகத்தை நம்மிடையே பகிர்ந்துக்கிறதுக்காகவே நம்ம அரங்கிற்கு வருகை தந்திருக்காரு ஆண்டாள் வாஸ்து ஆலோசகர், ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, தர்மபுரி ஜோதிடர் திரு பாலாஜி குருஜி அவர்கள். வாங்க நேயர்களே, சார் சந்திப்போம். வணக்கம் சார்.
வணக்கம். ஓம் ஐந்து கரத்தனை ஆணை முகத்தினை இந்தி நிலம்பரை போலும் ஏற்றினை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் செங்கேல் எடுத்த சின்னவடி வேலும் திருமுகமும் பங்கே நிறைத்தனர் பன்னிருதோளும் பதுமலர் கொங்கே தரளம் சொரியும் செங்கோடை குமரனென எங்கே நினைப்பினும் அங்கே என் முன் வந்து எதிர் நிற்பனே.
சார், பொதுவாகவே ரகசியங்கள் அப்படிங்கிறது ரகசியமா இருக்கிறதுக்காகவே சொல்லப்படுது. ஆனா அது உடைக்கப்படுவது அப்படிங்கிறது ராமானுஜர் மாதிரி ஒரு சிலரால மட்டுமே முடியும் சார். ஆனா அப்படிப்பட்ட வாழ்க்கையின் வெற்றிக்கான ரகசியம் அதுவும் ரொம்ப எளிமையா அவங்க வீட்டுல இருந்தபடியே நீங்க செஞ்சு பாருங்களேன், எப்படிப்பட்ட மாற்றம் ஏற்றமும் கிடைக்க போகுது அப்படிங்கறத சொல்லக்கூடிய அழகான விளக்கங்களை நீங்க எங்களுக்காகவே ரொம்ப சிரமப்பட்டு கண்டுபிடிச்சு நம்ம ஆன்மீக உள்ள அன்பு ரசிக பெருமக்கள் எல்லாருமே சந்தோஷமான உச்சக்கட்ட பிரம்மாண்ட வெற்றி வாழ்க்கையை வாழணும் அப்படிங்கிற உயரிய நோக்கோட எங்களுக்காக பதிவு பண்றீங்க சார். அதற்கு முதற்கண் அவங்க எல்லா சார்பாகவும் மனமார்ந்த நன்றிகளை நான் உங்ககிட்ட சொல்லிடுறேன்.
நன்றிங்க, நன்றி.
இப்போ அடுத்த நட்சத்திரம் எந்த நட்சத்திரம் பத்தி சொல்ல போறீங்க? அவங்களுக்கு உரித்தான விருட்சம் மற்றும் மலரை சொல்லுங்க சார்.
நிச்சயமா இது வந்து நம்ம எப்பவுமே வந்து நீங்கள் ஆல்ரெடி வந்து ஸ்டார்டிங்லேருந்து இந்த வீடியோலாம் பார்த்துட்டு வந்தீங்கன்னா தான் புரியும்.
ஆமா
என்னென்னா நம்ம ஆரம்பத்திலே சொல்லியிருக்கோம், இந்த மரத்தை நடும்பொழுது என்னென்ன பண்ணணும், நவதானியத்தை ஊற வச்சு அதை வந்து ஜென்ம மாதத்தில் ஜென்ம நட்சத்திரம் வரக்கூடிய வேலையில் அந்த மரத்தை நட்டு அதுக்கு உரமாக வந்து நவதானியத்தை கொடுத்து அந்த தண்ணீர் விட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு பூஜை பண்ணி அந்த நடும்பொழுது அது ஒவ்வொரு நாளும் வளர்ச்சி அடையும் போது உங்களுக்கு வந்து ஏற்றங்கள் வரும் அப்படின்றதெல்லாம் நம்ம ஒவ்வொரு வீடியோவிலும் சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ நீங்கள் ஸ்டார்டிங்லேருந்து பார்த்துட்டு வந்தீங்கன்னா கொஞ்சம் நல்லாவே வந்து நம்மளுக்கு புரியும்.
ஆமா
ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்குறது வந்து அனுஷ நட்சத்திரம் தன் வாழ்க்கையில் ஏற்றங்களை சந்திக்கணும். அனுஷ நட்சத்திரம் விருச்சிக ராசியில் இடம்பெறும் நட்சத்திரம். விருச்சிக ராசி மொத்த 12 ராசியில் 8வது ராசி. 8 நாளே இவங்க வந்து வாழ்க்கையில் நிறைய எப்பவுமே வந்து ஸ்ட்ரகிள், போராட்டங்களை எப்பவுமே பார்த்துட்டே ஃபேஸ் பண்ணிகிட்டே இருக்கிற ஒரு ராசி விருச்சிக ராசி. மனதளவில் வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கிற ஒரு ராசி. இவர்கள் வந்து அதெல்லாம் ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக ரிலீஃபாக என் வாழ்க்கை நல்லா போதுப்பா, விருச்சிக ராசிக்கான காரகத்துவங்களெல்லாம் எனக்கு ஆக்டிவேட் ஆகலை, நல்லா போயிட்டுருக்கு அப்படின்னு நீங்கள் நினைக்கணும்னா அனுஷ நட்சத்திரத்துக்கான மரம் வந்துட்டு மகிழம் மரம், மகிழ் மரம் அல்லது மகிழம் மரம்னுவாங்க.
மகிழ மரம்,
இதை நீங்கள் வந்து ஏதாவது ஒரு நர்சரியில் கேட்டு கொண்டு வந்து உங்களுடைய பிறந்த மாதத்தில் வரக்கூடிய பிறந்த அந்த அனுஷ நட்சத்திரம் வர்ற நாளில் வந்து உங்களுடைய குலதெய்வம் கோயில்லையோ அல்லது ஃபாரஸ்ட்டு இந்த மாதிரியான ஒரு இடங்களில் நீங்கள் நட்டு அதை வந்து வளர்க்கும் போது அது வளர வளர நீங்கள் நல்லா ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக வந்துட்டு நல்ல ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு வாழ்க்கையை வாழுவீங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கும், மெடிக்கல் லைனில் கிடைக்கும், அரசு அரசியல் மருத்துவம் இந்த லைன்லாம் போவீங்க. நல்ல ஒரு வளர்ச்சியை காண்பீர்கள். மகிழ மரம் நட்டு வரணும். அடுத்து பொருளாதாரத்தை நான் வந்து தொழில் செய்கிறேன் சார், எனக்கு அரசு அரசியல் மருத்துவம்லாம் வேணாம், நான் பிஸ்னஸ் செய்கிறேன் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. அது அப்பா செய்த தொழில் சார்ந்த தொழிலாக தான் செய்வீங்க அப்படின்னும் போது அதில் வந்து நான் நல்ல பொருளாதாரத்தை நான் பார்க்கணும் அப்படின்னும் போது அனுஷ நட்சத்திரத்துக்கான பூ வந்து பன்னீர் ரோஸ், இந்த பட்டன் ரோஸ் இருக்குது, அந்த மாதிரி வந்து பன்னீர் ரோஸ்.
பன்னீர் ரோஸ்.
பன்னீர் ரோஸும் நான் என் வீட்டை சுற்றி வச்சுருக்கேன்.
நல்ல வாசனையா இருக்கும்.
அந்த நல்ல அருமையான வாசனை பன்னீர் ரோஸ் தான் அந்த குல்கந்தில் எல்லாம் செஞ்சு கொடுப்பாங்க.
ஆமா,
சூப்பர் பன்னீர் ரோஸ் வந்து நீங்கள் நட்டு வளர்க்கலாம். அது வீட்டிலேயே நீங்கள் வளர்க்கக்கூடிய ஒரு செடி. அது நான் வடகிழக்கில் கூட வச்சுருக்கேன். ஏன்னா காம்பவுண்ட் விட்டு ஹைட்டாக போகாது. ஸோ பன்னீர் ரோஸ் வந்து உங்களுக்கு தினம் தினம் நீங்கள் உங்களுடைய பூஜை ரூம்லேயும் நீங்கள் வந்து உங்களுடைய ஆஃபீஸ் டேபிளில் வச்சுக்கும் போது பொருளாதாரம் வந்து 100% ஆக்டிவேட் ஆகும். செக் பண்ணி பார்த்து ரிசல்ட் சொல்லுங்கள். அனுஷ நட்சத்திரம். அடுத்து கேட்டை நட்சத்திரம். கேட்டை நட்சத்திரம் வந்து பராய் மரம் அப்படின்னு ஒரு மரம். பராய் மரம் ஃபாரஸ்ட்டில் கிடைக்குது, எல்லாம் கிடைக்காத மரம் இல்லை.
பராய் மரம்.
இன்றைக்கி வந்து ரேரு, நான் கேள்விப்படாத மரம் அப்படின்னு பேர். ஃபாரஸ்ட்டில் கிடைக்குது எல்லா மரமும். அதில் வந்து ஒரு சிலர்கள்லாம் ஒரு சில ஃபாரஸ்ட்ல எல்லாம் வந்து 27 நட்சத்திரம் மரம்னே வச்சு இப்போ அவங்களே கவர்மெண்ட்லேயே வந்து ஒரு பிஸ்னஸாகவும் பண்ணிட்டு இருக்காங்க.
ஓ,
ஸோ பராய் மரம் 100% கிடைக்குது. பராய் மரம் வாங்கிட்டு வந்து உங்களுடைய பிறந்த மாதத்தில் பிறந்த நட்சத்திரம் வரக்கூடிய வேளையில் உங்களுடைய குலதெய்வம் கோயிலில் பெஸ்ட்டு, அல்லது ஏரி, குளம், நீர்நிலைகள், காடு இந்த மாதிரியான இடத்துல வந்து அதை வச்சு பராய் மரத்தை ஒரு டைம் வளர்த்து விட்டிங்கன்னா போதும். அது வாழ்க்கை முழுதும் அது வளர வளர உங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றங்கள் உண்டு. செக் பண்ணி பாருங்கள். நிறைய ப்ராப்ளங்களை வந்து அது ஃபேஸ் பண்ணுற சூழலில் எளிதாக அதை நம்ம ஃபேஸ் பண்ணிட்டு போகிற ஒரு சூழல் வரும். அந்த மரம் வந்து கண்ணுக்கு தெரியாத மரம் ஏதோ ஒரு இடத்துல வந்து நம்மளுக்கு வேலை செய்யும். பராய் மரம் கேட்டை நட்சத்திரத்துக்கு. அப்போ கேட்டை நட்சத்திரக்காரர்கள் வந்து பொருளாதாரத்தில் நான் வந்து நல்லா ஸ்ட்ராங் ஆகணும், பொருளாதாரத்தை ஆக்டிவேட் பண்ணணும்னு பேர், வரக்கூடிய பணத்தை இரட்டிப்பாக்கணும் அப்படின்னு பேர். அப்படின்னும் போது என்ன மலரை பயன்படுத்தலாம் அப்படின்னா கேட்டை நட்சத்திரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சங்கு பூ இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து வெண் சங்கு, ரெண்டு சங்கு இருக்குது. நீல கலரில் ஒரு சங்கு பூ இருக்கும், வெள்ளை கலர் இருக்கும்.
ஒயிட் கலர்.
அப்போ வெண் சங்கை வந்து இவர்கள் பயன்படுத்தலாம், வீட்டிலே பயன்படுத்தலாம். ஆனால் வந்துட்டு காம்பவுண்டு மேலே நீங்கள் கொடியாக விடலாம், வீட்டுடைய செவுத்து மேலே கொடியாக விடாதீங்க. அதாவது மதர் வால் ஃபாதர் வால்னு சொல்லுவோம். காம்பவுண்ட் வந்து ஃபாதர் வால், வீட்டுடைய கட்டடம் வந்து மதர் வால். மதர் வால் மேலே எந்த ஒரு கொடிகளும் படரக்கூடாது. நீங்கள் காம்பவுண்டு மேலே வந்து விட்டுக்கலாம். ஸோ வந்து வெண் சங்கு பூ வந்து நீங்கள் பயன்படுத்துங்க.
இது வந்து கேட்டை நட்சத்திரத்துக்கானது. அடுத்து பார்த்தீங்கன்னா மூல நட்சத்திரத்துக்கு பார்த்தீங்கன்னா மராமரம்னு ஒன்று இருக்குது. மாமரம் இல்லை, மராமரம் அப்படின்னு இருக்குது.
மராமரம்,
மராமரம் இருக்குது. மராமரத்தை நீங்கள் வந்து உங்களுடைய பிறந்த அந்த மாதத்தில் அந்த நட்சத்திரம் வரக்கூடிய வேலையில் நீங்கள் நட்டு அதை வளர்க்கும் போது மராமரம் வளர வளர உங்களுடைய அந்த பொருளாதார நெருக்கடின்றது வந்து நல்லாவே நிவர்த்தி ஆகும். எந்த ஒரு விஷயத்துலையும் வந்துட்டு நல்லாவே சக்ஸஸ் பண்ணி வருவீங்க. மூல நட்சத்திரத்துக்கு கொஞ்சம் திருமண இடர்பாடுகள்லாம் வரும், அதெல்லாமே நிவர்த்தி பண்ணி கொடுக்கும் மராமரம் உங்களுக்கு. அப்போ தனஸ்தானத்தையும் நான் ஆக்டிவேட் பண்ணோம் அப்படின்னும் போது மூல நட்சத்திரத்துக்கான பூ வந்து பார்த்திங்கன்னா விருச்சி பூ அப்படின்னு ஒன்று இருக்குது.
விருச்சிப்பூ.
விருச்சி பூ, இருவாச்சி பூ மாதிரி வந்து விருச்சி பூ அப்படின்னு ஒரு பூ இருக்குது. அப்போ அந்த விருச்சி பூ நீங்கள் தேடி கண்டுபிடிச்சி நர்சரில எல்லாம் தெரியும். ஒரு நர்சரியில் தெரியலன்னா இன்னொரு நர்சரியில் கேட்டு பாருங்கள், அவங்க ஆர்டர் பண்ணி எடுத்து கொடுப்பாங்க. அந்த விருச்சி பூ வந்து நீங்கள் வீட்டிலேயே வளர்க்கலாம். அந்த பூ வந்து நீங்கள் ஆஃபீஸ் டேபிளில் பயன்படுத்தும் போது அது உங்களுக்கு வளர்ச்சியை கொடுக்கும்.
சப்போஸ் கண்டுபிடிக்க முடியல அப்படின்னாக்க நம்ம கமெண்ட் செக்ஷன்ல அவங்க போஸ்ட் பண்ணா நீங்க ஹெல்ப் பண்ணுவீங்களா சார்?
பொருளாதார கமெண்ட்ஸில் கொடுங்க, நான் ஹெல்ப் பண்ணுறேன். நான் வந்துட்டு அதை வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து போகிறோம். அது வந்து என்கொயரி பண்ணி எங்கே கிடைக்குதுன்றதை உங்களுக்கு அந்த நர்சரியோட கான்டாக்டும் உங்களுக்கு கொடுக்குறோம். அப்போ விருச்சி பூ வந்து உங்களுக்கு மூல நட்சத்திரத்துக்கு தனஸ்தானத்தை ஆக்டிவேட் பண்ணக்கூடிய ஒரு பூ. அடுத்து பூராட நட்சத்திரம் அப்படின்னு பார்க்கும்போது பூராடத்துக்கு வந்து வஞ்சி மரம் அப்படின்னு வஞ்சி மரம் இருக்குது, தெரியும், நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பாங்க.
வஞ்சி மரம்,
இல்லைன்னா வஞ்சி பூ, வஞ்சி மரம் இதெல்லாமே இருக்குது. நிறைய பாடல்கள் கூட வஞ்சி அப்படின்ற விஷயத்தை பயன்படுத்தியிருப்பாங்க. வஞ்சி மரத்தை வந்து நீங்கள் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டில் கேட்டு வாங்கி அதை வந்து உங்களுடைய பிறந்த தமிழ் மாதத்தில் வரக்கூடிய ஜென்ம நட்சத்திர நாளில் நட்டு வளர்க்கும் போது, சனிக்கிழமை செவ்வாய்க்கிழமை இதெல்லாம் கவனிக்காதீங்க. வருஷத்தில் ஒரு நாள் நீங்கள் பிறந்த தமிழ் மாதத்தில் பிறந்த நட்சத்திரம் வரக்கூடிய நாள் தான் உங்களுக்கான பிறந்த நாள். அந்த நாளில் கோயிலுக்கு போகிறதும், அந்த நாளில் நம்ம ஒரு தானம் தர்மம் செய்கிறதும், ஒரு செடியை நட்டு வளர்க்கும் போது மிகப்பெரிய மாற்றங்களையும் ஏற்றங்களையும் பெறுவீங்க. வஞ்சி மரம் உங்களுக்கு பூராட நட்சத்திரத்திற்கான மரம். பூராட நட்சத்திரக்காரர்கள் தன்னுடைய தனஸ்தானத்தை ஆக்டிவேட் பண்ணணும் சார், பொருளாதாரமும் நல்லாவே இரட்டிப்பு ஆக வேண்டும், எனக்கு 15 நாளில் ரிசல்ட் வேணும் அப்படின்றவங்க வந்துட்டு இந்த பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா சம்பங்கி பூ அப்படின்னுவாங்க.
சம்பங்கி.
சம்பங்கி பூ வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். அடிக்கடி வந்து சுவாமி படங்களுக்கோ உங்களுடைய ஆஃபீஸ் டேபிள்லையோ பாக்கெட்லேயோ சம்பங்கி பூ வச்சுக்கும் போது உங்களுக்கு அந்த தனஸ்தானத்தை வந்து ஆக்டிவேட் ஆகும். 15 நாளில் ரிசல்ட்டும் தெரியும். ஆமாம் சார், அடிஷ்னலாக எனக்கு வந்து ஒரு சின்ன ஒரு அமௌண்ட்டாவது கூட சேர்ந்து வந்துட்டுருக்கு அப்படின்றத நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. இது வந்து பூராட நட்சத்திரம்
பொதுவாகவே பெரியவங்க சொல்லுவாங்க, சம்பங்கியை வந்து இறைவனுக்கு சாற்றும் பொழுது உடல் வியாதிகள் வந்து குணமடையும் அப்படின்னு சொல்லுவாங்க.
குணமடையும். ஆமாம், அதில் இவர்களுக்கு வந்து தனஸ்தானமும் சேர்ந்து ஆக்டிவேட் ஆகும் சம்பங்கி பூ. அடுத்து பார்த்தீங்கன்னா உத்திராட நட்சத்திரம். உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு வந்து பலாமரம். பலாமரம் பாலுள்ள மரம். பலாமரம் வந்து நீங்கள் குலதெய்வ கோயில்லையோ ஃபாரஸ்ட்லேயோ ஏதாவது ஒரு இடத்துல வந்து விவசாய நிலம் இருந்தால் தாராளமாக விவசாய நிலத்தில் வச்சுக்கலாம். அதை எப்போ வைக்கணுன்றது தான் விஷயம். உங்களுடைய பிறந்த தமிழ் மாதத்தில் பிறந்த நட்சத்திரம் வரக்கூடிய அந்த நாளில் நவதானியத்தை ஊற வச்சு நவதானியத்தை உரமாக விட்டு அந்த நல்ல நேரத்தில் நீங்கள் நட்டு அதை வந்து பூஜை பண்ணி அதை ஆரம்பித்து வைக்கும்போது அந்த செடி வளர வளர நீங்கள் எங்கே இருந்தாலும் உங்களுடைய ப்ராப்ளங்கள் அங்கே ஆட்டோமேட்டிக்காக சால்வ் ஆகும். இங்கே வந்துட்டு மரம் நல்லா வளரும். ஸோ மரம் வந்து நல்லா சுளைகளை கொடுக்கும்போது உங்களுடைய பொருளாதாரன்றது நல்லாவே பெருகி வரும், பொருளாதாரம் ஆக்டிவேட் ஆகும். ரெண்டாவது இன்னொரு வகையிலே அடுத்து 15 நாள் ரிசல்ட் வரணும். மரம் வளர்கிறதுக்கு 5 வருஷம் ஆகும், 10 வருஷம் ஆகும். அடுத்த 15 நாள் எனக்கு வந்து பொருளாதாரம் நல்லா மேம்பட்டு வரணும் அப்படின்னா உத்திராட நட்சத்திரக்காரர்கள் பயன்படுத்த வேண்டிய பூ வந்து சிவப்பு ரோஜா, ரெட் ரோஸ்.
சிவப்பு ரோஜா.
ஆமாம், நார்மலாக வந்து சிவப்பு ரோஸ். நான் முன்ன சொன்னது வந்து பன்னீர் ரோஸ் வேறங்க, இது வந்து சிவப்பு ரோஸ். இது வந்து எல்லா வெளிநாட்டுக்கெல்லாம் ஏற்றுமதி பண்ணுவாங்க. நார்மலாக பூக்கள் கடையில் எல்லாமே கிடைக்கும் சிவப்பு.
இந்த பெங்களூர் ரோஸ் அப்படிம்பாங்களே, அதுல வரக்கூடிய சிவப்பு கலர்.
ஆமாம், நல்லா ரெட்டாக சிவப்பு இருக்கும் இல்லைங்களா, சிவப்பு ரோஸ் ரோஜா.
ஓகே.
அந்த ரோஜா மலரை வந்து நீங்கள் வச்சுக்கலாம். அது 4 நாளைக்கு கூட வாடாது, நம்ம ஆஃபீஸ் டேபிளில் வச்சுக்கலாம். அந்த ரோஜா மலரை வந்து நீங்கள் பயன்படுத்துங்க. உங்களுடைய ஆஃபீஸ் டேபிளில் ஒரு கப் வச்சு அதில் போட்டு வைங்க, அதை அடிக்கடி பாருங்கள். ரெட் ரோஸை வால்பேப்பராக வைங்க, அதை அடிக்கடி பாருங்கள். சிவப்பு நல்லா ரெட்டிஷாக இருக்கும், அது வந்து உங்களுக்கு தனஸ்தானத்தை ஆக்டிவேட் பண்ணி கொடுக்கும். அடுத்து திருவோண நட்சத்திரம். திருவோண நட்சத்திரக்காரர்கள் வந்து பார்த்திங்கன்னா எருக்கஞ்செடி, எருக்க மரம்னுவாங்க, இல்லை எருக்கஞ்செடின்னுவாங்க.
இருக்கஞ்செடி,
அதில் வந்து வெள்ளெருக்கு. ஏன்னா திருவோண நட்சத்திரம் ரெண்டு விஷயம், ஒன்று சந்திரனோட நட்சத்திரம், ரெண்டாவது சுக்கிரனுடைய கர்ம பதிவு கொண்டு. சந்திரன் சுக்கிரன் ரெண்டுமே வெண்மை தான். அப்போ வெள்ளெருக்கு வந்து நீங்கள் அதாவது கோயிலில் வந்துட்டு தென்மேற்கு பகுதியில் வந்து அந்த வெள்ளெருக்கு செடியை வந்து வச்சு வளர்க்கும்போது, இது செடி வெள்ளெருக்கு நார்மலாக நர்சரியில் கிடைக்காது. ஏதோ ஒரு இடத்துல வந்து வெள்ளெருக்கு செடி இருக்கும்போது அந்த இடத்துல நிறைய பிரான்ச்சஸ் இருக்கும். அதில் வந்து மண்ணிலிருந்து வர்ற ஒரு பிரான்ச்சை நீங்கள் தனியாக எடுத்துகிட்டு போய் அந்த உங்களுடைய பிறந்த தமிழ் மாதத்தில் அந்த நட்சத்திரம் திருவோண நட்சத்திரம் வரக்கூடிய நாளில் உங்கள் குலதெய்வம் கோயிலில் நட்டு அதை வளர்க்கும்போது நவதானியமெல்லாம் இட்டு அது வளர்க்கும்போது அந்த செடி நல்லா கிளச்சி வளரும்போது நிறைய கிளைகள் விட்டு அது வளரும். நீங்கள் பார்க்கலாம். வெள்ளெருக்கு யாரும் அவ்வளோ சீக்கிரம் வெட்ட மாட்டாங்க. அது நல்லா வளரும் போது உங்களுடைய வாழ்க்கை வந்து நல்ல ஏற்றம் பெறும். அடுத்து திருவோண நட்சத்திரக்காரர்கள் வந்து பயன்படுத்தக்கூடிய பூ வந்து செண்பகப்பூ.
செண்பகப்பூ,
செண்பகப்பூ வந்து எளிதாகவே கிடைக்கும். நீங்கள் வீட்டில் வளர்க்கலாம். நிலத்தை ஏதாவது வளர்த்து வளர்த்து அந்த பூவை வந்து நீங்கள் அடிக்கடி பயன்படுத்துங்க. செண்பக பூவை சுவாமிக்கும் அவங்க கொடுக்கலாம். நீங்கள் பாக்கெட்டில் வச்சுக்கலாம், ஆஃபீஸ் டேபிளில் வச்சுக்கலாம், கல்லாவில் வச்சுக்கலாம். 3 பூ 6 பூ இப்படி வைக்கும்போது செண்பக பூவை நீங்கள் வந்து பயன்படுத்த பயன்படுத்த உங்களுடைய பொருளாதாரன்றது ஆக்டிவேட் ஆகி அடுத்து 15-20 நாள்லேயே எல்லாம் மாற்றங்கள் ஏற்றங்கள் தெரிய வேண்டும், தெரியும் பாருங்கள். ஸோ வந்து திருவோண நட்சத்திரக்காரர்கள் செண்பகப்பூ. அடுத்து அவிட்ட நட்சத்திரம் இருக்கு இல்லைங்களா? அவிட்ட நட்சத்திரத்துக்கு வன்னி மரம், சித்திரை நட்சத்திரத்துக்கும் அவிட்ட நட்சத்திரத்துக்கும் வன்னி மரம்.
வன்னி மரம்,
வன்னி மரம் வந்து விநாயகர் கோயில் அல்லது குலதெய்வம் கோயில் ஃபாரஸ்ட் இதில் வந்து முள் மரம்ன்றதால நீங்கள் அங்கே வச்சு வளங்க. உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்தில் வச்சு வளர்க்கும் போது வன்னி மரம் வளர வளர உங்களுடைய வளர்ச்சி அப்படின்றது உண்டு. தனஸ்தானத்தை ஆக்டிவேட் பண்ண நீங்கள் பயன்படுத்த வேண்டிய மலரானது வந்து பார்த்திங்கன்னா அவிட்ட நட்சத்திரத்துக்கு வந்து நீலோர் பழம் பூ அது இருக்குது.
நீலோ.
நீலோர் பழம் பூ அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து நம்ம வீடியோவில் வந்து கமெண்ட்ஸில் நான் கொடுத்துட்றேன். நான் வந்து கமெண்ட்ஸில் வந்து கேட்கும் பொழுது அதை நான் அவிட்ட நட்சத்திரம் கொடுக்குறேன். நீலோர் பழம் பூ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பூ இருக்குது, அதை நீங்கள் பயன்படுத்தலாம். அதை நான் ஃபோட்டோ எடுத்து அனுப்புகிறேன். ப்ளஸ் அது எங்கே கிடைக்குன்றதை என்கொயரி பண்ணி உங்களுக்கு அந்த கான்டாக்ட் நம்பர் அட்ரஸ்ஸு நர்சரியிலேருந்து வாங்கி கொடுக்குறேன்.
Super sir.
ஆமாம்,
அதாவது நீங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த பூ இந்த மரம் வச்சு பயன்படுத்துங்க அப்படின்னு சொல்றதோட நிறுத்திடாம கிடைக்கலன்னா கவலையப்படாதீங்கப்பா, உங்களுக்கு துணையாக நான் இருக்கேன், எனக்கு ஒரு மெசேஜ் மட்டும் போடுங்க, எங்க கிடைக்கும் அப்படிங்கறதும் எப்படி இருக்கும் அப்படிங்கறதையும் அனுப்புறேன்னு பயனுள்ள தகவல், அதே மாதிரி உதவி செய்யக்கூடிய நோக்கோடு எங்களுக்காகவே நீங்க வந்து கருத்துக்கள் பகிர்ந்துக்கிறீங்க சார். அடுத்தடுத்த நட்சத்திரங்கள் குறித்து இன்னும் வரக்கூடிய எபிசோட்ஸ்ல நீங்க எங்களுக்காகவே பகிர்ந்துக்கணும் சார். மிக்க நன்றி.
நன்றிங்க. வாழ்க வளமுடன்.
என்னங்க எவ்வளவு சூப்பரான விளக்கங்கள் நம்ம பாலாஜி குருஜி அவர்கள் நமக்காகவே கொடுக்கிறார் இல்லையா? இதன் தொடர்ச்சியா அடுத்த எபிசோட்ல நாம எல்லாரும் கேட்டு மகிழலாம். அதுவரை நன்றி, வணக்கம். Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது, அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.